வணக்கம். அதிகாரம் ஐம்பது, இடனறிதல், குறள் எண் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. சிறை நலனும் சீரும் இலரெனினும் மாந்தர் உறை நிலத்தோடு ஒட்டல் அரிது. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். சிறை நலனும், சிறையை தனியாக எடுத்துக்கோங்க, அதாவது காவல், அதாவது அரண் அப்படின்னு எடுத்துக்கலாம். நலன் அப்படின்னா ஒரு புகழ். அடுத்து வந்து சீரும் அப்படின்னு என்னன்னா செல்வம், அழகு, சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள், ஒரு நல்ல ஒரு அரண், அப்புறம் வந்து புகழ், சிறப்பு, இவை எல்லாமே இல்லரெனினும், அதாவது இல்லை என்று சொன்னாலும் ஒருவருக்கு, ஒரு அரசனுக்கு, இல்லாட்டி ஒரு தனிநபராக சொல்லணும்னா ஒருவனுக்கு பொதுவாக மாந்தர் மனிதர் உரை நிலத்தோடு அவர்கள் வந்து இருக்கும் இடத்திலேயே, அவர்கள் இருக்கும் இருப்பிடம் சென்று, ஒட்டல் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம ஒன்று சேர்தல்னு எடுத்துக்கலாம். ஆனால் வந்து இந்த இடத்துல எப்படி எடுத்துக்கணும்னா தாக்குதல் அப்படின்னு எடுத்துக்கணும். அவர்கள் இருக்கும் இடத்திற்கே சென்று ஒட்டல், தாக்குதல் என்பது அரிது அப்படின்னா மிக கடினம். அதை தான் வந்து இந்த குறளில் ஃபுல்லாக அழகாக சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குறள்ல இருந்து, ஒருத்தவங்களுக்கு சரியான ஒரு அரண், காவல், புகழ், சிறப்பு இது எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் அவங்க இடத்துல போய் அவங்கள வந்து தாக்கி அழிப்பது என்பது என்பது ஒருவருக்கு மிக கடினம் ஆகும். அதாவது அவர்கள் இருக்கும் இடத்தில் வந்து அவர்கள் மிகவும் வலிமை மிக்கவர்களாக இருப்பார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் அவங்க அழகாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஒருவருக்கு சரியான காவல், புகழ், சிறப்பு இல்லை என்று சொல்லினும் அவர் இருக்கும் இடத்திற்கே சென்று தாக்குதல் என்பது மிக கடினமாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.